நம்ம எந்த கேம் விளையாண்டாலும் டீமா பிரிஞ்சு தானே விளையாடுவோம். அதே மாதிரியே இன்னைக்கும் விளையாடலாம், சரியா? மினி, ரெனி, அப்புறம் லக்ஷு, நீங்க மூணு பேரும் ஒரு டீம்ல இருங்கப்பா. அதுக்கப்புறம் ரெட் ரோஸ், ஜாஸ்மின், பிரியா, நீங்க மூணு பேரும் ஒரு டீம். ஆமா, ரீட்டாக்கு சொல்றது கரெக்ட் தான். நானும் ரீட்டாவும் ஜட்ஜா இருக்கோம். நான் இது வரைக்கும் ஜட்ஜாவே இருந்தது இல்லைல்ல, அதனால நானும் ரீட்டாவும் ஜட்ஜா இருக்கோம். ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் யார் டீம்ல இருந்து ஆள் இறக்க போறீங்க? ரெனிகா, ஃபர்ஸ்ட் நான் போவா. அந்த ஸ்லைம் எப்படி இருக்குது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். அதனால நான் ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். நான் ஃபர்ஸ்ட் போறேன்க்கா. சரி லக்ஷு, நீயே ஃபர்ஸ்ட் போயிட்டு வா. ஆனா கரெக்டா கண்டுபிடிச்சிடணும், சரியா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லக்கா. இதெல்லாம் சப்ப மேட்ரு, ஈஸியா கண்டுபிடிச்சிருவேன். இப்ப பாருங்க எப்படி கண்டுபிடிக்கிறேன்னு. ஃபர்ஸ்ட் ரவுண்ட் எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு டீம்ல இருந்தும் யாராவது ஒரு ஆள் வந்தா போதும். அவங்க வந்து ஜெல்லி ஆர் ஸ்லைம் ஏதாவது ஒன்று கண்டுபிடிச்சா போதும், ஓகேவா? நாங்க என்ன கொடுக்குறோமோ அதை தான் கண்டுபிடிக்கணும். நாங்க ஜெல்லி ஆர் ஸ்லைம் ஏதாவது ஒன்று மட்டும் கொடுப்போம், அதை கரெக்டாக கண்டுபிடிக்கணும், ஓகேவா? லக்ஷு, உனக்கு முன்னாடி வச்சிட்டோம், நீ கரெக்டா இப்போ ஃபைண்ட் அவுட் பண்ணணும், ஓகேவா? Okay, ready. ஐயா, இது செம சாஃப்டா இருக்கு. கை அப்படியே உள்ள போகுது. இது என்னவா இருக்கும்? நல்லா சாஃப்டா இருக்கே. இது கண்டிப்பா ஸ்லைமா தான் இருக்கும். ஸ்லைமும் நல்லா சாஃப்டா இருந்துச்சு. லக்ஷு, இப்போ நீ டச் பண்ணது ஜெல்லியா இல்ல ஸ்லைமா? நல்லா சாஃப்டா தான் இருந்துச்சு. ஜெல்லி இல்ல இல்ல, ஸ்லைம் தான் நல்லா சாஃப்டா இருக்கும். ஸ்லைம் தான்க்கா, கன்ஃபார்ம். எனக்கு நல்லா தெரியும், ஸ்லைம் தான் சூப்பர் சாஃப்டா இருக்கும். என்ன ரெனி, ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே லக்ஷு இப்படி சொதப்பிட்டா? சரி, செகண்ட் ரவுண்ட்ல நம்ம கரெக்டா ஆன்சர் பண்ணணும்ப்பா. அப்பதான் நம்ம டீம் வின் பண்ண முடியும். அக்கா, நான் சொன்னது கரெக்ட் தானே? உன் கண்ணு முன்னாடி என்ன இருக்குன்னு நீயே ஓபன் பண்ணி பாரு. அச்சச்சோ, இது என்ன ஜெல்லி இருக்கு? அப்போ நான் டச் பண்ணது ஸ்லைம் இல்லையா, ஜெல்லி தானா? அக்கா சாரிக்கா. இன்னும் ஒரு சான்ஸ் மட்டும் கொடுங்கக்கா.
ஏ லக்ஷு, உனக்கு தெரியாதா? எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் தான்.
இப்போ ரெட் ரோஸ் டீமோட டர்ன். கமான் ரெட் ரோஸ், யார் உங்க டீம்ல இருந்து வர போறீங்க? எங்க டீம்ல இருந்து ஃபர்ஸ்ட் வர போறது ஜாஸ்மின். ஜாஸ்மின், நீ கரெக்டா கண்டுபிடிச்சிருவ, அதனால நீயே ஃபர்ஸ்ட் போ. ச்சே, இந்த ரெட் ரோஸ்க்கு என் மேல அவ்வளோ நம்பிக்கை இருக்கு போல, அதான் ஃபர்ஸ்ட் என்ன போக சொல்றாங்க. சரி, நம்ம ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஜாஸ்மின், நான் சொல்றத கவனமா கேட்டுக்கோ. போன டைம் வந்து ஜெல்லி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டைம் வந்து ஸ்லைம் கொடுக்கறதுக்கு தான் நிறைய சான்ஸ் இருக்கு. நீ டச் பண்ணி பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுவ. அதனால நீ ஆன்சர் வந்து ஸ்லைம்னே சொல்லிடு, ஓகேவா? Okay, red rose team, Jasmine ரெடியா இருக்கியா? இப்போ உன் கண்ணு முன்னாடி நாங்க பிளேட் வைக்க போறோம், கரெக்டா கண்டுபிடிக்கணும். ரீட்டா, இப்போ ஜெல்லி கொடுத்துட்டோம்ல, அதனால ஸ்லைம் கொடுப்போம்ப்பா, அப்பதான் கன்ஃபியூஸ் ஆகும். நோ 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 ரியா, நம்ம அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஜெல்லி கொடுத்துட்டோம், அதனால இப்போ ஸ்லைம் கொடுப்போம்னு எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க.
கரெக்ட் ரீட்டா, எல்லாரும் அப்படிதான் கெஸ் பண்ணிருப்பாங்க. ஸோ நம்ம அது மாதிரி கொடுக்க கூடாது. இந்த ஜெல்லிலேயே வேற கலர் கொடுப்போம். அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும்ல. ஓகேவா? அது மாதிரி பண்ணிடலாம் தானே? கரெக்ட் ரியா, நானும் அதான் சொல்ல வந்தேன். இந்த ஜெல்லிலேயே நம்ம டிஃப்ரெண்டா வேற கலர்ஸ் கொடுப்போம். ஓகேவா? ஓகே ஜாஸ்மின், உன் கண்ணு முன்னாடி நாங்க பிளேட் வச்சிட்டோம். இப்போ கரெக்டா நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணணும். இந்த கேம் எனக்கு ரொம்ப டஃப்பா இருக்குக்கா. அதனால நீங்க ஏதாவது க்ளூ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். நீ இன்னும் டச் பண்ணி கூட பார்க்கல, அதுக்குள்ள எப்படிப்பா கண்டுபிடிக்க முடியும்? சரி, உனக்கு வேணா ஒரு க்ளூ கொடுக்குறேன். நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் கலர்லயே இருக்கு. இப்போ நீ டச் பண்ற திங்ஸ் வந்து நீ போட்டிருக்கிற ட்ரெஸ் கலர்லயே இருக்கு. இப்போ கண்டுபிடிக்கிறியா? ஈஸியா இருக்கா? அட போக்கா, நான் போட்டிருக்கிற ட்ரெஸ்ல இருக்கிற ரெண்டு கலருமே இதுல இருக்கு. நான் எதை கண்டுபிடிக்கிறது? சரி, நம்ம டச் பண்ணி பார்த்தா இது ஜெல்லி மாதிரி தான் இருக்கு. ஆனா ரெட் ரோஸ் ஸ்லைம்னு சொல்ல சொல்லியிருக்காளே. சரி, எதுக்கு வம்பு, நம்ம ஸ்லைம்னே சொல்லிடுவோம். அக்கா, நான் டச் பண்ணது ஸ்லைம் தான்க்கா. கன்ஃபார்ம் இது ஸ்லைம் தான். போச்சு, இந்த ஜாஸ்மினை வேற குழப்பி விட்டுட்டோம். அவங்க இப்படி பண்ணுவாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. ஓகே ஜாஸ்மின், இப்போ நீ ஓபன் பண்ணி பார்க்கலாம். உன் கண்ணு முன்னாடி என்ன இருக்குன்னு நீயே பாரு. ச்சே, நானா சொல்லியிருந்தா கூட கரெக்டா சொல்லியிருப்பேன். இந்த ரெட் ரோஸ் இருக்காளே வந்து குழப்பி விட்டுட்டா. அவளுக்கு இன்னைக்கு இருக்கு. ஏய் ரெட் ரோஸ், அது ஜெல்லின்னு எனக்கு கன்ஃபார்மா தெரியும். இருந்தாலும் உன் பேச்சை கேட்டு ஸ்லைம்னு சொன்னது என்னோட தப்பு தான். ச்சே. இப்போ வந்து செகண்ட் ரவுண்ட்ல டீம்ல மிச்சம் இருக்கிற ரெண்டு பேருமே வந்து கெஸ் பண்ணணும். நாங்க ஜெல்லி ஸ்லைம் ரெண்டுமே கொடுப்போம். ரெண்டுமே கரெக்டா கெஸ் பண்ணணும். அப்பதான் வின் பண்ண முடியும். ஓகேவா? ரீட்டா கொஞ்சம் தள்ளிக்கோ, இவங்க ரெண்டு பேருக்கும் நான் கொடுக்கறேன். மினி ரெனி ரெண்டு பேரும் ரெடியா இருக்கீங்களாப்பா? ஃபர்ஸ்ட் வரப்போறது யாரு? மினி தானே? மினிய நான் நல்லா கன்ஃபியூஸ் பண்றேன். மினிக்கு கொடுக்க போறது jelly slime, jelly or slime, slime jelly, jelly slime. எது கொடுக்க போறோம்? மினி செம கன்ஃபியூஸ் ஆக போற. உன் முன்னாடி இப்ப நான் பிளேட் வச்சுட்டேன். கரெக்டா கண்டுபிடி பாப்போம். ரியா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. மினிக்கு ரெண்டுமே ஸ்லைம் கொடுப்போம். எப்படி கரெக்டா கண்டுபிடிக்கிறாளான்னு பாப்போம். ஓகே மினி, ரெடியா? ஓகே. இது என்னவா இருக்கும்? வாவ், இது ரொம்ப ஸ்டிக்கியா இருக்கு. ஸ்டிக்கியா இருக்கிறதுனா ஸ்லைம் தான். வாவ், இது செம ஸ்டிக்கியா இருக்கே. சூப்பரா இருக்கு. இந்த கேம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே மினி, இப்போ உன்னோட நெக்ஸ்ட் திங் என்னன்னு கண்டுபிடி. வாவ், இதுவும் ஸ்டிக்கியா தான் இருக்கு. ஓ my God, ரெண்டுமே ஒரே தான். ஏய் ரீட்டா, கண்டுபிடிச்சிட்டேன். நான் கெஸ் பண்ண கூடாதுன்றதுக்காக தானே நீ ரெண்டுமே ஸ்லைம் கொடுத்துருக்க. அதெல்லாம் நாங்க ஈஸியா ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவோம். ஓகே ரெனி, ரெடியா இருக்கியா? நான்லாம் எப்பவுமே ரெடியா தான் இருப்பேன். வாவ், இது என்ன கேக் கட் பண்ற மாதிரி உள்ள போகுது கை. செம்மையா இருக்கு. இது கண்டிப்பா ஜெல்லியா தான் இருக்கும். மினி, அடுத்து என்ன பொருளை கெஸ் பண்ண போற? ரெடியா இருக்கியா? என்ன இதுவும் அப்படியே ஜெல்லி மாதிரியே இருக்கு. ஆமா, இது கண்டிப்பா இதுவும் ஜெல்லி தான். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கு.
எல்லாம் இந்த ரியாவோட வேலையாக தான் இருக்கும். ஏய், இந்த ரெனியவே ஏமாத்தலாம்னு நினைக்கிறியா? அது நடக்குமா? இதெல்லாம் அசால்ட்டு. ஏய், ரெண்டுமே ஜெல்லி தான்ப்பா. அப்போ மினிக்கும் இதே மாதிரி தான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மினிலாம் ஈஸியாக கண்டுபிடிச்சிடுவா.
ஓகே மினி, ரெனி, இப்போ ரெண்டு பேரும் பார்க்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ரெனி தான் சொல்ல போறா. ரெனி, நீ டச் பண்ணது என்னன்னு சொல்லு பாப்போம்.
ஏய், நான் டச் பண்ணது கண்டிப்பாக ஜெல்லி தான். ஏன்னா அது நல்லா கேக் மாதிரி கட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸ்லைம்லாம் ஸ்டிக்கியாக இருக்கும்.
நான் டச் பண்ணது ஸ்லைம் தான். ஏன்னா அது ரொம்ப ஸ்டிக்கியா இருந்துச்சு. ஸோ கன்ஃபார்மாக எனக்கு தெரியும் அது ஸ்லைம் தான். நம்ம என்ன ஐடியா பண்ணாலும் இந்த மினி ரெனியை மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணவே முடியாது. நீங்க ரெண்டு பேருமே கரெக்டாக சொல்லியிருக்கீங்கப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இன்னும் நிறைய வீடியோஸ் வரப்போகுது. அதுக்கு மறக்காம நம்ம தமிழ் மினி ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.